உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. உணவே மருந்து. இதை இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு அரிசி அனைத்தும் நன்றாக இருக்கிறதா, உணவு சத்து உள்ளதா இருக்குதான்னு பார்த்தாக்கா பாலிஷ் பண்ணி பாலிஷ் பண்ணி இன்னைக்கு அழகான உணவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சத்து கிடையாது, சுத்தமான ஒரு அளவு ஏதோ பேலன்ஸ் பண்ணக்கூடிய உணவாக தான் இருக்கும். அதனால தான் இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு அரிசியை பற்றி பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி, மட்டை அரிசி, இது மாதிரி நிறைய வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கருங்குருவை அரிசி. இந்த கருங்குருவை அரிசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வரப்பிரசாதம். இன்னைக்கெல்லாம் வந்து பண்பட்டு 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 அவ்வளோ நல்லா இருந்தாங்க. இன்னைக்கு புண்பட்டு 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 உடலை இளைத்து அதை உள்ள எல்லா ஆர்கன்ஸையும் சாகடிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நண்பர் வந்து சொன்னார் கருங்குருவை அரிசியை பற்றி. நான் கொஞ்சம் டீப்பாக அதுக்கு ரிசர்ச் பண்ணி பார்க்கும் பொழுது சர்க்கரை வியாதியினால் உடல் இளைத்திருப்பாங்க, திறங்கி இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு மருந்து. மற்றவங்க எல்லாருமே சாப்பிடலாம். ஏன்னா இன்னைக்கு உள்ள காலகட்டங்களில் நம்ம மருந்தாக உருந்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். மருந்தடித்த உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்கோம், மருந்தடித்த ரைஸை சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுக்கிட்டே இருக்குது. ஸோ அப்போது ஆர்கானிக்காக சில ரைஸ்களை நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிச்சோம்னு கேட்டிங்கன்னா நம்ம பழையபடி நீண்ட ஆயுளோடு இருக்கலாம் என்றதுதான் இன்னைக்கு பதிவு. நான் கேட்ட செய்தி நான் பார்த்து நிறைய பேருக்கு சொல்லி அவங்க சாப்பிட்டு பழையபடி அவங்க உடம்பு பெருத்துது. பெருத்துனா குண்டா கிடையாது, இழைச்சி ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் போகிறாங்க பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருங்குருவை அரிசியை காலையில் கஞ்சாவோ இல்லை சாப்பாடோ சாப்பிடலாம். கஞ்சி மாதிரி வச்சு சாப்பிடலாம், இல்லைன்னா உங்களுக்கு சாப்பாடு மாதிரி சமைச்சே சாப்பிடலாம். பேர்பட்ட ஒரு ஸ்ட்ரென்த், ஒரு எனர்ஜி. ஸோ கொடுத்து சாப்பிட சொன்னவங்களாம் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதியை கம்மி பண்ணுது, மீன்ஸ் பேலன்ஸ் பண்ணுது, எப்போதும் போல நியூட்ரலுக்கு கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுது. ஸோ அப்போ பேன்கிரியாஸையும் கணையத்தையும் இயக்குவதற்கான ஒரு மிகப்பெரிய அரிசி என்னன்னு கேட்டீங்கன்னா கருங்குருவை. ஸோ அப்போது நம்ம இன்சுலினை சுரக்க வைக்கிறதுக்கு இந்த கருங்குருவை அரிசி மிகவும் சூப்பராக இருக்கு. லிவர், ஃபேட்டி லிவர், நம்ம ஆக்சிஜன் லெவல், உடம்புல உள்ள ஆக்சிஜன் லெவல் கம்மி ஆகிறது, லங்ஸோட கெப்பாசிட்டி, அந்த ஆக்சிஜன் லெவல் ப்ரொடியூஸ் பண்ணுறது, ஹார்ட்டோட துடிப்பு, லேப்டாப்லாம் பார்த்தீங்கன்னா சீராக ஆரம்பிக்குது. கண்கள் நன்றாக இருக்கு, முடி வளர்ச்சி நல்லா இருக்கு. ஆக என்ன தெரியுது இதுலேருந்து? கருங்குருவை அரிசி மற்ற அரிசிகள் எல்லாமே சத்தானவை, இது உயிர் சத்தானவை. கண்டு ஆராய்ச்சி பண்ணி கொடுத்து செக் பண்ணா யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த டிஃபெக்ட் இருந்துச்சோ அத்தனையுமே சரி பண்ணுது. அப்போ அது அதிசயமான அரிசி தானே கருங்குருவை அரிசி. மிஸ் பண்ணாதீங்க. சரி, சர்க்கரை வியாதி உள்ளவங்க தான் இதை சாப்பிடணுமா? இல்லை, எல்லாருமே சாப்பிடலாம். இதை அடித்து பொரிச்சு பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம். சூப்பர் மெமரி, அவ்வளோ ஸ்ட்ராங். அவங்க தூக்கி ஒரு புத்தக மூட்டை, அதேமாதிரி ஓடி விளையாட முட்டியோட ஸ்ட்ரென்த்து. சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா முட்டி வலிலாம் வருது பார்த்தீங்கன்னா, முட்டி வலி, கைவலி, தோள்பட்டை வலிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சரியாகுது. சமம் செய்கிறது, வாதம் பித்தம் கபத்தை சமம் செய்கிறது.
இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலையில் உணவாக அரிசி சமைச்சு சாப்பிட்றோம் இல்லையா, அப்படியே சமைச்சு சாப்பிடலாம், கூழாக சாப்பிடலாம், கஞ்சா சாப்பிடலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கோங்க. புட்டு மாதிரி கூட செஞ்சுக்கோங்க. எந்த வெரைட்டியும் கருங்குருவை அரிசி நம்ம வயிற்றுக்குள் சென்றால் மாற்று கருத்தே கிடையாது, லாங் லைஃப். எத்தனை பேருக்கு கொடுத்துட்டு அசந்து போயிட்டோம், அசந்தித்து போயிட்டோம். ஏன்னா கருங்குருவையோடைய ஆற்றல் வந்து பெரும் ஆற்றலாக இருக்கிறது. அவ்வளோதான், இழைச்சி போயிட்டான்ப்பா சர்க்கரை வியாதினால அப்படிங்கும் பொழுது அந்த உடம்பை பழையபடி எப்படி இருந்தாங்களோ அப்படியே திருப்பி கொண்டு வர்றது இந்த கருங்குருவை அரிசி. அப்போ என்ன ஆகுது? பேன்கிரியாஸ் வேலை செய்யுது. அப்போ என்ன ஆகுது? இன்சுலின் சரியாக சுரக்குது. அப்போது உள்ளுறுப்பு ஆகிய ராஜ உறுப்பு அங்கே சரிவர இயங்குகிறது. கண் பார்வை நல்லா தெரியுதுனாக்கா அங்கே ஃபேட்டி லிவரை காலி பண்ணிடுச்சு இந்த அரிசி. அப்போது தேவையான கொழுப்பு, தேவையான எனர்ஜி, தேவையான ஆக்சிஜன், தேவையான நியூட்ரலைசேஷன், நியூட்ரிஷன் எல்லாமே ஒன்று கொடுக்குதுனாக்கா கருங்குருவை. இப்போ கருப்பு கவுனி, நார்மல் ரைஸில் மட்டை அரிசிலாம் சூப்பர், நான் இல்லைன்னு சொல்லலை, எல்லாமே சூப்பர் தான் இருக்கும். அந்த சூப்பர் டூப்பர்னு சொல்லக்கூடிய அரிசி கருங்குருவை. ஏன்னா இழந்ததை மீட்டு தரக்கூடிய ஒரு சக்தி எது கிடைக்குதுனாக்கா அது அதிசயம்தான். போன உயிரை திருப்பி கொண்டு வர்றதுன்னா அதிசயம்தான். அதே மாதிரி தான் இழந்த உறுப்புகள், செயலிழந்த உறுப்புகள், இன்னைக்கு கிட்னிலாம் பார்த்தீங்கன்னா ரீஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு சூப்பராக ஒர்க் பண்ணுது. அப்போது எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அரிசி வகையாக, மருந்தாக, உணவாக எத்தனையோ மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த மருந்தோட கழிவுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக கொண்டு வருது. ஃப்ரீ மோஷன், எமோஷனான ஸ்ட்ரெஸ்ஸு, அது சம்மந்தப்பட்ட அனைத்து வியாதிகளையுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெறும் உணவுலேயே கட்டுப்படுத்துதுன்னா நம்ம இது வந்து ஏன் விட்டு வைக்கணும்? அது ஆர்கானிக்காக எங்கே கிடைச்சாலும் கருங்குருவை அரிசியை மிஸ் பண்ணாதீங்க. அது வந்து காலையில் மட்டும் கிடையாது, நீங்கள் 3 வேளையுமே சாப்பிட்டாலும் தப்பு கிடையாது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. இது நஞ்சே கிடையாது, எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம் போல் இருக்கு. ஏன்னா ஒருத்தர் சாப்பிட்டு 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 அவரோட வியாதிகள்லாம் நில் பண்ணிட்டு தான் எங்கிட்ட வந்து சொல்கிறார், சார் நீ ஏதோ அரிசி சொல்கிறாரே அப்படின்னு சமைச்சு தான் சாப்பிட ஆரம்பித்தேன். வித்தின் 1 வீக்கில் என்னுடைய ஸ்ட்ரென்த் திருப்பி வந்துச்சு. ஒரு எனர்ஜி இல்லாமல் அப்படியே போலாக நடந்து போயிட்டு இருப்பேன், காலை கீழே வைக்க முடியாது, முட்டி வலிக்கும், படி ஏற முடியாது, டக் டக்குன்னு சவுண்டு வரும், முட்டியில் உள்ள வலு இழந்து போயிருக்கும். 10 நாளில் ரிசல்ட் தெரிஞ்சு சார். என்னடா 10 நாளில் தெரியுதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து சாப்பிட ஆரம்பித்தேன். நானும் பல பேருக்கு சொன்னேன், அவ்வளோ பேருமே நல்லா இருக்காங்க. சர்க்கரை வியாதி வந்தால் மட்டும்தான் கிடையாது, வருமுன் காப்போம். இது எல்லாருமே கருங்குருவை அரிசி. அதாவது நான் வந்து டெய்லி எடுக்க சொல்லலை, மாறி மாறி கருப்பு கவுனி, கருங்குருவை, மட்டை அரிசி, என்னெல்லாம் ஆர்கானிக் இருக்கோ ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் கொண்டு போகலாம். ஆனால் அதுலலாம் வந்து மெயினாக கருதப்படுகிறது நான் கண்ட வரைக்கும் கருங்குருவை அரிசி உங்களுக்கு உங்களுடைய உடலை மீண்டு தருகிறது, மீண்டும் தருகிறது. அப்போது நம்மளுடைய எலும்புகள், மஜ்ஜைகள் எல்லாம் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கூடிய எல்லா புரோட்டீனும் எல்லா சக்தியும் ஒரு அரிசியில் கிடைக்குது அப்படின்னா நம்ம அதை மிஸ் பண்ணக்கூடாது, மற்றவங்களையும் மிஸ் பண்ண விடக்கூடாது. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போட்டேன். ஸோ அதனால் சர்க்கரையினால் இளைத்த தேகம், அதேமாதிரி மற்ற விஷயங்கள், மற்ற வியாதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி தாண்டி ஒரே ஒரு விஷயம் இருக்குது, மெட்டபாலிசம். இந்த அரிசியில் கிடைக்குதுங்க.
மெட்டபாலிசம் ஒருத்தவங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா ஒரு வியாதியுமே கிடையாது. மெட்டபாலிசம் குறைஞ்சுன்னா வியாதி இருக்கும். மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா எல்லா வியாதியுமே கிளியர் ஆகிடும். ஆக metabolism, immunity, strength and stamina and energy, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு அரிசியில் கிடைக்கிது. நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே சொல்லுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒர்த். நம்மளும் வாழணும், மற்றவங்களையும் வாழ வச்சு பார்க்கணும். நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும், மற்றவங்க சந்தோஷிச்சு பார்க்கணும். ஆக ஸோ ஸ்ட்ரென்த்தான உணவுகளை சாப்பிடுவோம். கருங்குருவை அரிசியை மிஸ் பண்ணாதீங்க. நீங்களும் சாப்பிடுங்க, மற்றவங்களையும் சாப்பிட வைங்க. எல்லாருமே நல்லா இருக்கட்டும். நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.